வணக்கம், என் பேர் சாத்தையா. ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கேன். மாநில பனை தொழிலாளர் மற்றும் கைவினைஞர்கள் சங்கத்திலிருந்து நான் வந்திருக்கேன். எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இடியப்ப பெட்டின்னு பேர். இந்த நம்ம மாவில் அவிக்கக்கூடிய எண்ணெய் படாத புட்டு, இடியப்பம், கொழக்கட்டை இந்த மாதிரி பொருள்கள்லாம் இதில் அவிச்சு இதில் வச்சு மூடி வச்சு நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னாக்கா இந்த ஓலையினுடைய மனமே வந்து ஒரு நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். உடம்புக்கு எப்போ வந்து 3 நாள் சென்றாலும் அந்த பொருள்கள் வந்து கெடாது. இன்றைக்கி பிரித்து அது இதிலெல்லாம் வச்சு இன்றைக்கி சாப்பிட்றோம். அது ரொம்ப மோசமான செயலாக உள்ளது. இது வந்து சம்பட்டை கொட்டான்னு சொல்லிட்டு பேர். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ரெட்டை ஓலை, ரெட்டை கொட்டான், உள்ளே ஒரு கொட்டான் இருக்கும், வெளியே ஒரு கொட்டான், ரெண்டையும் இணைச்சி மேலே வச்சு கட்டியிருப்பாங்க. இதில் வந்து குழந்தைகளுக்கு கடலை பொறி போட்டு தைக்கிறதுக்காக, வீட்டில் பெண்கள் வந்து நகை வச்சுக்கிறதுக்கெல்லாம் இது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கக்கூடிய கொட்டான். இது சம்பட்டை கொட்டான்னு இது பேர். இது பார்த்தீங்கன்னா தொப்பி. இது வந்து பனை ஓலையில் பெய்ய செய்த தொப்பி. இந்த தொப்பியெல்லாம் ஒரு நேரத்தில் புரட்சி தலைவர் MGR வந்து உலகம் சுற்றும் வாலிபனில் இந்த தொப்பியை வச்சு தான் அவர் வந்து படம் நடித்தார். இந்த தொப்பிக்கு அவ்வளோ மவுசு உண்டு. இதை தலையில் மாட்டிக்கிட்டு நீங்கள் போயிருந்தீங்கன்னா எவ்வளவு வெயிலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு குளு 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 குளுன்னு என்ன குளு குளுன்னு இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து பிளாஸ்டிக்கிலையும் துணியிலையும் நம்ம தொப்பியை வாங்கி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சைஸ் வாரியாக இருக்குது. இது வந்து பெரிய ஆளுக்கு வைக்கிறது, இது நடத்துகிற வாலிபர்கள் வைக்கக்கூடிய தொப்பி. இது வந்து ஒரு 10 வயசுல உள்ள குழந்தைகள் வைக்கிறது. இது வந்து 7-8 வயசுக்குள்ள கூடியது. இது சின்ன குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய தொப்பி இது பண்ணியிருக்கோம். இதை வந்து அஞ்சரைப்பெட்டி தாய்மார்கள் வீட்டில் வந்து அரசுல உபசாமம் போடுறாங்கல்ல, அந்த இதுகள் வச்சு பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மேலே ஒரு 9 தட்டு இருக்கும், உள்ளே ஒரு 9 தட்டு இருக்கும். இப்போ தான் வந்து நம்ம வந்து அலுமினியத்துலேயும் நம்ம வந்து சில்வர்லையும் நம்ம இது பண்ணுறோம். அந்த நாளையில் நம்ம வீட்டுகளில் வந்து இந்த மாதிரி பெட்டியில் வச்சு தான் அன்றைக்கி அரசு செலவு சாமான் வச்சு அரைச்சாங்க. இந்த மாதிரி பெட்டியெல்லாம் ஓலையில் பின்னப்பட்டு இன்றைக்கி நல்ல வரவேற்பு இருக்குது இந்த பெட்டிக்கு. இது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அரிசி பொட்டின்னு பேர். இது வந்து இதுக்கு ரெட்டை ஓலை தான். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இதுக்கு ரொம்ப மவுசு இருக்குது. நிறைய வெளியிடங்கள்லாம் இது ரொம்ப நல்லா போகுது. இது நீங்கள் எந்த பொருள்கள் போட்டு வச்சாலும் சரி, காய்கறி பழங்களை போட்டு வச்சாலும் கூட சரி, 3 நாள் 4 நாளைக்கு அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும் இந்த இதில். அது அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பனைப்பொருள், பனை ஓலையில் பின்னப்பட்டிருக்கிற இது இன்றைக்கும் வந்து எவ்வளவு நவீனமான முறையில் வந்து இன்றைக்கி சில்வரிலோ எவர் சில்வரோ இன்றைக்கி அலுமினியமோ பித்தாளை பாத்திரங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த பனைப்பொருளுக்கு வந்து இன்றைக்கும் நல்ல ஒரு மவுசு இருக்குது இல்லையா? பழங்காலத்து இன்றைக்கி வந்து பழமையை நம்ம மீண்டும் கொண்டு வர்றதுனா எல்லாருமே வந்து வீட்டுகளில் இந்த மாதிரிக்கு வந்து பனை ஓலை பொருளை பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.